ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் உங்களுக்காக நான் வந்து செய்யணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து அதையெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு மனநிலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க? என்னால் வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து உங்கள்கிட்ட வந்து கரெக்டாக தானே நடந்துக்கிறேன், நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் நம்மளால் ஒரு விஷயத்தில் வந்து எதையுமே வந்து மாற்ற முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோன்னே, அதையெல்லாம் தானே நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து எடுத்துகிட்டு போகணும், பார்க்கணும், பண்ணணும். எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே எதுலேயும் வந்து நீங்கள் வந்து பேசி புரிய வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. எங்களுக்கு எங்களை பார்த்துக்க தெரியும், நீங்கள் எதுவும் வந்து தலையிட வேண்டிய அவசியம்லாம் இல்லை அப்படின்னோடனே, ஏம்மா அப்படி திடீர்னு சொல்கிற, என் மேலே என்ன கோவம், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை உங்கள் மேலெல்லாம் எனக்கு எந்த கோவமும் கிடையாது. எதாக இருந்தாலும் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதை செய்யணும் அப்படிங்கிறத நான் யோசிச்சேன்னா மட்டும்தான் வந்து செய்ய முடியும். அதை விட்டுட்டு உங்களுக்காக இல்லை மற்றவங்களுக்காக வந்து நான் இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மளால் எதுக்குமே வந்து இனிமேல் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்க முடியல அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் பேசி புண்ணியம் கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம இருக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நான் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அது தெரிய போகிறதும் கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து மனப்பூர்வமாக அந்த விஷயத்தில் வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் எந்த இதாக இருந்தாலும் கொண்டுட்டு போக முடியும். அதை விட்டுட்டு நம்ம அதெல்லாம் சரியில்லை இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோன்னா நம்மளுக்கே நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு இதுலலாம் வந்து நான் வந்து சரியில்லைனாலும் அதை வந்து நான் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எங்களுக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிடாமல் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி விட்டுடுங்க, நான் அதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு இனிமேல் விரும்பலை. எதாக இருந்தாலும் பேசி என்ன ஆக போகுதுங்கிறத பற்றி தான் நம்ம நினைக்க போகிறோம். அதையெல்லாம் நான் வந்து ஒரு விஷயமாவே நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, சரி விட்டுருங்கம்மா, நம்ம அதை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு, நம்மளால் வந்து இப்போ எதுவும் பேசி எதையும் மாற்ற போகிறதில்ல. ஒரு விஷயத்த பேசுகிறதுனால ஏதாவது மாறிட போதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே நம்மளுக்குள்ளே வந்து ஒரு சில மாற்றங்களை வந்து வச்சு தான் வாழ்க்கையில் ஒரு சில இது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எதையும் எதுக்காகவும் வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். வேறு வேறு காரணத்துக்காக வேறு வேறு விஷயங்களை வந்து நான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள். உங்களுக்கு இதுலலாம் வந்து எதுவுமே வந்து சரியில்லைங்கிறப்போ அதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு புரியாமல் கிடையாது. உங்களால் எதையுமே வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறப்ப தாண்டி நம்ம அதெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல நிறைய கவனமாக இருக்கணும். போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டான ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா வந்து நம்மளை ஒரு விஷயம் வந்து பாதிக்குது அப்படின்னா அதில் நம்ம எப்படி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து அதையிலேயே நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எது எதுக்கெல்லாம் வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து சரி.